அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி ஜோதிடம் 300. இப்ப இந்த நூல்ல நாம இதுவரையிலும் 242 பதிவுகள் வெளியிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நாம வெளியிடுறது 243வது பதிவு, பாடல் எண் 242. இப்ப இந்த பதிவுல சனி பகவானுடைய அந்த மகாதிசை 19 வருஷம், அதுல ஒவ்வொரு கிரகமும் நடத்தக்கூடிய புத்தி காலம் எவ்வளவு, அந்த காலங்கள்ல ஜாதகனுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கிட்டுங்கிறத பத்தி பார்க்க போறோம். பொதுவா ஜோதிடர்களை நாடி வரக்கூடிய மக்களுடைய நிலையை நாம பார்க்கிற போது துன்பங்களும் வந்தா தான் ஜோதிடர்களை நாடுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்ட் அதுதான். எந்த ஒரு மனிதனுக்கு கஷ்டம்னு வருதோ அப்பத்தான் ஜோசியரை பார்க்கணும், ஜோசியர் சொல்றபடி பரிகாரம் பண்ணணும், கோயில்களுக்கு போகணும் அப்படிங்கிற உணர்வெல்லாம் மக்களுக்கு வருது. அப்ப ஒரு ஜாதகனுக்கு எந்த மாதிரியான கெடுபலன் வருது, அது எதனால வருது, அந்த கெடுபலனை தரக்கூடிய சூழ்நிலைகளை எந்த கிரகம் நடத்தி கொடுக்குது அப்படின்னு பார்க்க போனோம்னா தசாபுத்தி அந்தரம் இதுதான் முக்கியமானது. இந்த உண்மையை புலிப்பாணி சித்தர் உணர்ந்துகிட்டதுனாலதான் இந்த தசாபுத்தி அந்தரங்கிற ஒரு விஷயத்த மிக ஆழமா ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. அதுல முக்கியமா ஒவ்வொரு கிரகத்தினுடைய தசை அல்லது புத்தி அல்லது அந்தரம் அல்லது சூட்சமாந்தரங்கள் நடக்கிற போது அந்த கிரகத்தினுடைய பொதுவான காரகத்துவங்களை டச் பண்ணி இந்த பாடல்களை நமக்கு தர்றாங்க. 9 கிரகங்களுக்கும் 9க்கு 9 81 புத்திகள் காலம் தனித்தனியா பிரிச்சு தனித்தனி பாடல்களை கொடுத்து ரொம்ப ஆழமான உண்மைகளை எல்லாம் அதுல வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஜாதகத்துல உனக்கு கஜகேசரி யோகம் இருக்குது, உனக்கு சந்திரமங்கல யோகம் இருக்கு, உனக்கு குருச்சந்திர யோகம் இருக்கு, எல்லாம் இருக்கு இருக்கு இருக்கு. எப்ப நடைமுறைக்கு வரும், அதை நடைமுறைக்கு வர்ற காலம் சரியான காலமா, இதெல்லாம் ரொம்ப டீப்பா வளர்க்குறாங்க. ஜாதகத்துல யோகம் இருக்கும், ஆகா ஓஹோன்னு சொல்லுவாங்க ஜோசியர்கள், ஆனா அது நடைமுறைக்கு வராம இருக்கும். அப்போ ஒரு ஜாதகனுக்கு அவனுடைய ஜாதகப்படி ஒரு கிரகம் தசை நடத்துற போதோ புத்தி நடத்துற போதோ அந்தரம் நடத்துற போதோ பொதுவான பலன் என்ன நடக்கும், அதுல குறிப்பா அவனுக்கு துன்பத்தை அந்த கிரகம் எந்த மாதிரி கொடுக்கும், அதுல இருந்து தப்புறதுக்கு என்ன வழி தேடலாம் அப்படிங்கிற சூட்சமங்களை இந்த தசாபுத்தி அந்தர விளக்கங்களை தரும்போது புலிப்பாணி சித்தர் மிக தெளிவா தொகுத்து கொடுத்திருக்கிறாங்க நமக்கு. அதனால ஒவ்வொரு ஜாதகரும் தன்னுடைய ஜாதகத்துல என்னென்ன யோகங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த யோகங்கள் சரியான காலத்துல தசாபுத்தி நடத்த வருதாங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா இந்த தசாபுத்தி அந்தர விளக்கங்களை தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கணும். தெளிவா தெரிஞ்ச ஜோசியர்கள்ட்ட போகணும். யோகமதியில் உற்பவித்தும் ஓங்கும் பயனின்றி தாகமிக உற்றிருப்பார் தாரணிக்குள் வாகரண காசுமீர கண்ட கழுதைகள் என் செய்யும் அவர் தேசு தசை சேராவிடில் அப்படிங்கிறது தாண்டவமால.
ஜாதகத்துல யோகங்கள் அமைஞ்சிருந்தா அந்த யோகத்தினுடைய பலாபலன்கள்லாம் அவனுக்கு கிடைக்குமா இருக்கணும். அப்ப உதாரணத்துக்கு குருச்சந்திர யோகம் கிடைச்சிருக்குன்னா அப்ப குருவனுடைய தசையோ அல்லது சந்திரனுடைய தசையோ அல்லது குருவனுடைய தசையில சந்திர புத்தியோ அல்லது சந்திரனுடைய தசையில குரு புத்தியோ நடந்தாதான் அந்த குருச்சந்திர யோக பலன்கிறது அந்த ஜாதகனுக்கு யோக பலன் கிடைக்கும். அந்த யோகத்தை அனுபவிக்கிற பருவம் அவனுக்கு நடக்கணும். அந்த பருவத்துல அந்த தசாபுத்தி நடக்கணும். அப்படி இல்லாம ஒருத்தனுக்கு திருமண வயசு நடக்கிற போது அந்த திருமணத்துக்கு உண்டான அந்த மங்கள காரியம் நடத்தக்கூடிய சந்திரனோ குருவோ பலம் பெற்றிருந்து தசாபுத்தி அந்தரம் நடத்தாம 70 வயசுல அந்த தசாபுத்தி நடந்தா அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான திருமணம், என்ன பலன்? ஆனா தசாபுத்தி அந்தரம்ங்கிறது மிக அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டியது. அதனாலதான் புலிப்பாணி சித்தர் அந்த தசாபுத்தி அந்தரத்துக்கு மட்டும் மிக தெளிவா தொடர்ச்சியா சொல்றாங்க. சூரிய தசையில ஆரம்பிச்சு சுக்கிர தசை முடிய 9 கிரகங்களுடைய தசைகளை சொல்ற போது அந்த தசைகளுக்கு தனித்தனியான புத்தி காலத்துக்குன்னு தனி பாடல்களை அமைச்சு சூட்சமங்களை விளக்கி இருக்கிறாங்க. அதனாலதான் நாம் அந்த புலிப்பாணி சித்தனுடைய பாடல்களை ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு வரும்போது இந்த தசாபுத்தி பற்றி சித்தர் சொல்லி இருக்கிற அந்த பாடல்களினுடைய நுட்பத்தை, அதுல இருக்கக்கூடிய சூட்சமங்களை நாம தொடர்ந்து விளக்கிக்கிட்டே வரோம். இதுவரையும் சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசைன்னு 5 கிரகங்களுடைய தசையை முடிச்சிருக்கிறோம். ஐயம்போது 45 பாடல்கள்ல. இப்ப இன்னைக்கு சனி தசையை தொடங்குறோம். சனி பகவான் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மிக பிரதானமான கிரகமா வழங்குறாங்க. ஒரு ஜாதகனுக்கு முயற்சி இருக்குது அப்படின்னு பார்க்கணும்னா சனி பகவான் எந்த நிலையிலன்னு பார்க்கணும். ஒரு ஜாதகன் சோம்பல் உள்ளவனா சுறுசுறுப்பானவனா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா சனி பகவானுடைய நிலைமையை அவன் ஜாதகத்துல தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகன் தொடக்கூடிய தொழில் லாபகரமா இருக்குமா நட்டத்தை கொடுக்குமா தெரிஞ்சுக்கணும்னா அவன் ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகனுக்கு அவன் ஒரு தொழில ஈடுபட்டா அந்த தொழில சம்பந்தப்படக்கூடிய அவனுடைய உதவியாளர்கள், தொழிலாளர்கள், பணியாளர்கள், உறவினர்கள், நட்புகள் அவனுக்கு கை கொடுப்பாங்களா அல்லது கூட இருந்தே குழி பறிப்பாங்களா அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறது கூட சனி பகவான் அவனுடைய ஜாதகத்துல எந்த நிலையில இருக்காரு அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். ஆனா இவ்வளவு சூட்சமங்களையும் ஒவ்வொரு பாடலை சொல்ற போது ஏதாவது ஒரு வார்த்தையில சுட்டி காட்டிக்கிட்டே போய்கிட்டு இருப்பாங்க. இப்ப முதல்ல சனி தசையில அந்த முதல் பாடல் சுயபுத்தி, அது எவ்வளவு காலம் என்ன மாதிரியான பலாபலன் தரும் அப்படிங்கறது இந்த பாடல்ல விளக்கி இருக்கிறாங்க. பாடலை நாம பார்த்துருவோம். கேளப்பா சனி திசையில் மார்க்கம் கேளு, கெடியான வருஷம் அது 19 ஆகும். கேளப்பா சனி புத்தி வருஷம் 3, கேடான நாளதுவும் மூன்றதாகும். பாலப்பா பாவையரும் பாலந்தானும் பாங்கான வருடம் ஒன்றில் சாவதாகும். ஆளப்பா அலைச்சலது மெத்த உண்டாம், அளவில்லா தனச்சேதம் ஆகும் தானே அப்படின்னு முடிச்சிருக்கிறாரு இந்த பாட்டை. கேளப்பா சனி திசையில் மார்க்கம் கேளுங்கிற போது சனி பகவானுடைய அந்த திசை நடத்துற காலத்துல எந்த மாதிரியான பலாபலன் வழி அந்த ஜாதகனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போறோம். கெடியான வருஷம் அது 19 வருஷம் சனி மகாதசை. கேளப்பா சனி புத்தி வருஷம் 3, கேடான நாளதுவும் மூன்றதாகுங்கிறார். அப்ப 3 வருஷம் 3 நாள் அந்த சனி தசையில சனி புத்தி. அப்ப கேடான நாளதுவும் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால அந்த சனி தசை சனி புத்தியில ஜாதகனுக்கு கெடுதலான பலன்களை தான் அதிகமா கொடுப்பாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சனின்னு சொன்னாவே ஒரு மனிதனுடைய ஆயுட்காலத்துல 3ல 1 பங்கு கெட்டியா புடிச்சுக்கிறாரும்பாங்க. இப்ப 30 வருஷத்துல 10 வருஷத்தை சனியினுடைய ஆளுகைக்கு உட்பட்டு போயிடும். ஏழரை சனின்னு ஒரு 7.5 வருஷம், அட்டமத்து சனின்னு ஒரு 2.5 வருஷம், ஆக மொத்தம் 10 வருஷங்கிறது ஒரு மனிதனுடைய 30 வருடத்துக்கு ஒரு தடவை 10 ஆண்டுகளை அந்த சனியனுடைய ஆதிக்கத்துல வந்துருதுன்னு அர்த்தம். ஏழரை சனி அதிகமான கெடுபலனை தருவார். பாரப்பா 12இல் ஜென்மம் 2இல் பாங்கான முடவன் சஞ்சார நாளில் சீரப்பா திறநோயும் அம்மை பேதி சிவசிவா ஜலவேமும் பொருளும் சேதம் கூரப்பா குடியோடி போகச் செய்வான் கொற்றவனை குடும்பத்தில் களவு போகும் வீரப்பா வெகு பேருக்கு பகையோனாகி விளங்குவான் புவித நிலை விளம்பக்கேடு. அப்ப 10 வருஷம் ஏழரை சனியில எப்படிப்பட்ட மகானா இருந்தாலும் அந்த சனி பகவான் தன்னுடைய கடமையை செய்யறதுக்காக துன்பங்களை தருவாரு, பகையை தருவாரு, பிரச்சனைகளை உண்டாக்குவாரு, கடல்ல அவமானப்பட செய்வாரு அப்படின்னு. அடுத்து அட்டமத்து சனி வரும்போது பறைந்திட்டேன் இன்னும் ஒன்று பகரக்கேடு பானுமந்தன் பால்மதி கேட்டில் வந்தால் சிறந்திட்டேன் ஜென்மனுக்கு அநேக துன்பம் செத்திறந்து போவதற்கு எண்ணம் கொள்வான். அரைந்திட்டேன் அகம் பொருளும் நிலமும் நஷ்டம் அப்பனே அரசனோட தோஷம் உண்டாம். அது 2.5 வருஷம் செத்திறந்து போவதற்கு எண்ணம் கொள்வான்கிறார். தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிற சிந்தனையை அவனுக்கு கொடுத்துருவார். அந்த அளவுக்கு துன்பத்தை தருவாருன்னு அர்த்தம் அட்டமத்து சனி. அப்ப இந்த ஏழரை சனி 30 வருஷத்துக்கு ஒருக்கா, 7.5 வருஷம் ஒரு ஜாதகனுக்கு வரும். அட்டமத்து சனி 30 வருஷத்துக்கு ஒருக்கா அந்த ஜாதகனுக்கு வரும். அப்ப ஏழரை சனியில 7.5 வருஷம், அட்டமத்து சனியில 2.5 வருஷம், ஆக 10 வருஷம். 30 வருஷத்துல 10 வருஷம்னா அப்ப 3ல 1 பங்கு. ஆயுள் அவனுக்கு 90 வயசு இருக்குதுன்னு சொன்னா அதுல 60 வருஷம் போக 30 வருஷம் ஏழரை சனி அட்டமத்து சனியினாலே அந்த ஜாதகன் பாதிப்புகள் அடைவான்னு அர்த்தம். பயப்படக்கூடாது, பகவான் இருக்கார். இறை நம்பிக்கை, இறை நாட்டம், இறை வழிபாடு, இறை அச்சம், தர்ம நியாயங்களுக்கு கட்டுப்பட்டு வாழ்றவனுடைய வாழ்க்கையில சனி பகவான் நன்மையை தருவார். ஏழரை சனியா இருந்தாலும் அட்டமத்து சனியா இருந்தாலும். அப்ப ஏழரை சனி ஒருத்தனுக்கு நடந்து சனி பகவான் அவன் ஜாதகத்துல கெடுதலான இடத்துல இருந்து அந்த நேரத்துல சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ நடந்தா துன்பம் வரும் அப்படிங்கிற சூட்சமத்தை இங்க புள்ளி வைக்கிறார். அப்ப அந்த நாள்ல பாலப்பா பாவையரும் பாலன் தானும் பாங்கான வருஷம் ஒன்றில் சாவதாகுங்கிறார். அப்ப அந்த தசாபுத்தி தொடங்கின உடனேயே, சுயபுத்தி தொடங்கின உடனேயே ஒரு வருஷத்துக்குள்ள அந்த ஜாதகனுடைய மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் ஆபத்து இருக்கு. மரணம்ங்கிற வார்த்தையை சொல்லுகிறாரு. மரணம் அல்லது மரணத்துக்கு ஈடான கண்டங்கள் வரும். அப்ப என்ன பண்ணணும்? இந்த ஜாதகனுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பொசிஷன், அவர் எந்த இடத்துல அமர்ந்து இருக்கிறாரு, சாதகமான இடமா பாதகமான இடமா, சாதகமான இடம்னா என்ன செய்யணும், பாதகமான இடம்னா என்னென்ன செய்யணும், என்ன பரிகாரம் தேடணும். அதே மாதிரி அந்த காலகட்டத்துல மனைவி உடல்நிலை பாதிப்பா இருந்தா அவங்களுடைய ஜாதக நிலை எந்த மாதிரி இருக்குது, அந்த ஜாதகப்படி நாம என்ன பரிகாரம் தேடணும், அல்லது அந்த ஜாதகனுடைய குழந்தைக்கு பாதிப்பு இருந்தால் அந்த குழந்தையினுடைய ஜாதகத்துல சனி பகவானுடைய நிலைமை என்ன, அப்படி மார்க்கம் தேடு. அதான் எடுத்த உடனே சொன்னார், மார்க்கம் கேளு அப்படின்னார் முதவரியிலே. அப்ப ஒரு துன்பம் வந்தா அந்த துன்பத்திலிருந்து நாம மீள்வதற்கான மார்க்கம் என்ன அப்படிங்கிறத தேடணும், சரியான ஜோதிடனை நாடணும் அப்படின்னு அர்த்தம். ஆளப்பா அலைச்சலது மெத்த உண்டா, இறுதி அடியில சொல்றாரு பாருங்க. எந்த ஒரு ஜாதகனுக்கு ஏழரை சனி நடக்குதோ அல்லது அட்டமத்து சனி நடக்குதோ, எந்த ஒரு ஜாதகனுக்கு சனி பகவான் நீச்ச ராசியிலேயோ பகை வீட்டிலேயோ அல்லது சனி பகவான் இருக்கக்கூடிய அந்த ஸ்தான பலம் கெட்டு இருந்தாலோ அந்த காலத்துல அந்த ஜாதகனுடைய உழைப்பெல்லாம் வீணாகும். யார்கிட்டயா ஒருத்தர்கிட்ட போய் வேலை பார்த்தான்னா அவன் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. அனுபவத்துல பார்க்கலாம். லட்சக்கணக்கான ஜாதகங்களினுடைய ஆய்வுகள் சொல்லக்கூடிய உண்மை இது. ஒருத்தனுக்கு ஏழரை சனியோ அல்லது அட்டமத்து சனியோ நடக்கிற காலத்துல அந்த ஜாதகனை எவன் வச்சு வேலை வாங்குறானோ அவன் பலன் அடைவான். இவனுடைய உழைப்பு, இவனுடைய அலைச்சல் அதற்கான பலன் இல்லாம போகும். அனுபவத்துல பாருங்க. நடக்கிற பாதையில தடங்கள் இருக்கு, பார்த்து போன்னு சொல்றது எச்சரிக்கைத்தானே தவிர பயமுறுத்தல் இல்லை. போற பாதையில முள்ளு கிடக்குது, தூக்கி எறிஞ்சிட்டு போன்னு சொல்ற மாதிரிதான் இது. சரியான ஜோதிடரை நாடி சரியான பரிகாரங்களை தேடிக்கொண்டால் துக்கம் வராது, சுகம்தான் வரும். அந்த எச்சரிக்கையைத்தான் அந்த இறுதி அடியில புலிப்பாணி சித்தர் சுட்டி காட்டுறார். அளவில்லா தனச்சேதம் ஆகும் தானே முடிக்கிறார். பணங்காசு பொருளாதாரத்தை ஏமாற்றங்கள் நடக்கக்கூடிய காலமா இருக்கும். அதுதான் சுருக்கமா சொல்லுவாங்க, ஏழரை சனி அட்டமத்து சனி. இந்த ரெண்டு காலகட்டங்கள்ல நீங்க சோதனை செஞ்சு பாருங்க, 100க்கு 100 உண்மையா நடக்கும். அந்த காலங்கள்ல தேவையில்லாத பொருளாதார விரயங்களை தரக்கூடிய காலமாக நடக்கும் அப்படின்னு புலிப்பாணி சித்தர் இந்த பாடல்ல எச்சரிக்கை தந்திருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்த பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தயாராகும். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.